வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து 63 வேலம்பாளையம் போகிற வழியில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. லே அவுட்டு தார் ரோட்டு மேலேயே லே அவுட் அமைஞ்சிருக்குதுங்க. இதாங்க லே அவுட்டு. தார் ரோடு பேஸ்லேயே லே அவுட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டுங்க. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. இந்த சைட்டில் DTCP approved இருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. 30 அடி தார் ரோடுங்க. ட்ரைனேஜுங்க. 3 வீடுகள் இதுக்குள்ளே புதுசாக ஆகிருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. இந்த சைட்டு பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அருணோதயா மால் 3 கிலோமீட்டர், அருணோதயா மால்லேருந்து 63 வேலம்பாளையம் போகிற வழியில் 1 கிலோமீட்டர், மொத்தம் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே 3 வீடுகள் இருக்குதுங்க. புதிதாக 2 வீடு ஆயிட்டு இருக்குதுங்க. DTCP approved, வடக்கு பார்த்த சைட்டு, ட்ரைனேஜ் இருக்குது, EB வசதி இருக்குது. காம்பவுண்டு போட்டு ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாங்க சைட்டை. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate. சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 30க்கு 60ங்க. 1800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 4.12 சென்ட்டுங்க. இங்கே ஒரு சென்ட்டின் விலை 3.5 லட்ச ரூபா போகுதுங்க. இந்த சைட்டில் ஒரு மைனஸ், அதாவது மைனஸ்ன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு புரியணுமே அப்படின்னு சொல்கிறேன். அதாவது இந்த சைட்டு ரோடு குத்தலைங்க. தார் ரோடு வந்து நேராக சைட்டில் குத்து. அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா மிக மிக குறைஞ்ச விலைங்க. ஒரு சென்ட்டின் விலை 2,50,000 மட்டுமே.